வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அண்ட் பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ அவங்க தொடர்பான ரீசன் அப்டேட் சும்மா வேற லெவலில் அரங்கம் அதிர்ற அளவுக்கு அவங்களுக்கான ஒரு வரவேற்பு. ஸோ இந்த பிக் பாஸ் அப்படின்றது நான் திரும்பவுமே சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான். நம்ம என்னத்தை பண்ணுறோமோ 100 நாளில் இல்லை நம்ம இருக்கிற வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதை போல 10 மடங்கு வெளியில வந்து நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படி என்பதுதான். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல 23 பேர் போனாலும் ரெண்டே ரெண்டு பேர் தான் மக்களால் உண்மையா கொண்டாடப்பட்டு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்கள். ஒன்று அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ அவங்க சம்பந்தமான ரீசன் அப்டேட் அதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து Bigg Boss 7 தமிழுக்கு அப்புறம் விஜய் டிவியை வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கு. அதாவது நவம்பர் 4ஆம் தேதி அவங்க பண்ண ஒரு விடயம், சரிங்களா? மிகப்பெரிய ஒரு பாவம். அது விஜய் டிவிக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் கமல்ஹாசன் எடுத்த ஒரு என்ன சொல்லுங்க, ஜீரணிக்க முடியாத ஒரு விடயத்துக்கு துணை போனபடியால நிறைய விடயங்கள் வந்து அதுக்கப்புறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த குக் வித் கோமாளி அப்படின்ற ஒரு ஷோ, அதுல அந்த ஷோவே சக்சஸாக காரணமா இருந்தவர்கள் படிப்படியா அந்த ஷோல இருந்து விலகி கொண்டிருக்காங்க. 2 பேர் நாங்க இந்த ஷோல இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனி அந்த ஷோ வருமா வராதா, இப்ப கூட ஒரு ரீசனான ஒரு டாக் போகுது, சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் போட்டிருக்காங்களாகும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப இந்த பிக் பாஸுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா மாறி இருக்கு. சீசன் 8 எல்லாமே நவம்பர் 4 நடந்த அந்த ஒரு பாவம், சரிங்களா? மாயாவுக்காக கமல்ஹாசன் அவர்கள் பண்ண அந்த ஒரு சேவை, அதன் வெளிப்பாடு வந்து இப்ப பிக் பாஸே ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்றது, அது என்ன டாக் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் 6 தமிழ்ல 20 பேர் வந்தாங்க. இப்ப அந்த 20 பேர்கள் எங்க அப்படின்றதுக்குள்ள ஜனனி அப்படின்றவங்க மட்டும் தொடர்ந்து அவங்க தொடர்பான அப்டேட்டை மட்டும் நம்ம புதுசு புதுசா பார்க்க முடியுது. சரி, இப்ப ரீசெண்டா அவங்க பண்ண சம்பவம், ஜனனி அவர்கள் அமுதவாணன் அவர்கள் அவங்க பண்ண சம்பவம், அது தொடர்பான அப்டேட், சரிங்களா? நம்ம வாய்க்கு வந்ததை பேசுற ஆள் இல்ல, நடக்கிற விடயங்களை அப்படியே சொல்ற ஆள் தான் நம்ம, சரிங்களா? ஓகே, ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் மக்கள் நாயகி 19 கோடி ஓட்டுன்றது சாதாரண விடயம் இல்லை. அதுவும் ஒரு ஆண் வர்சஸ் பெண் அப்படின்னு வரைக்குள்ள இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு தூரம் ஓட் போட போகல. ஃபார் the first time நம்மளுடைய தமிழ் பெண் தமிழ் பிக் பாஸ்ல எடுத்து சரித்திர சாதனை படைச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே ஒரு ப்ரௌட் மூமெண்ட், சரிங்களா? ஹிந்தி ரிவ்யூவர்ஸ் வந்து இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸை பற்றி பேசினதே இல்லை. அவங்களையும் திரும்பி பார்க்க வச்சு தமிழ் பிக் பாஸை பற்றி பேச வைத்த நபர் தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள்.
பெருமையா இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போ செல்லுற இடமெல்லாம் அவங்களுக்கு நிறைய அழைப்புகள் வருது. பட் அதெல்லாம் மக்களுக்கு என்ன தேவையோ, இப்போ கடை திறப்பு விழாக்களா இருக்கட்டும், விளம்பரங்களா இருக்கட்டும், பட வாய்ப்புகளா இருக்கட்டும், குவிந்து வந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க. அங்கேயும் அவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு, அது நடந்த இடத்துல அர்ச்சனா வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே குவிந்த கூட்டம் அப்படின்னு இப்போ வீடியோக்கள் இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க கூட செல்ஃபி எடுத்தவர்கள், அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரேம் மாதிரி கொடுத்தவர்கள் அப்படின்னு வேற லெவலில் கலக்கி கொண்டிருக்காங்க தலைவி அவர்கள். கூடிய சீக்கிரம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட் வந்து இந்த மாதம் வரும், சரிங்களா? அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆல்பங்கள் வெளியீடு அப்படின்னு நிறைய இருக்கு. அது தொடர்ந்து பேசலாம். இது வந்து அவங்க ரீசெண்டாக போன இடம் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் இந்த பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட் ரீயூனியன் அப்படின்ற மாதிரி நடந்துச்சு. அதுல பிரதீப் அவர்கள், ஆரி அவர்கள், சனம் ஷெட்டி மேம் அவர்கள், அப்புறம் வந்து நம்ம ராஜு அண்ணா அவர்கள், ஆரி அண்ணா, ராஜு அண்ணா அவர்கள், சிபி அமீர் அவர்கள், பாவனி அவர்கள், பிரியங்கா அவர்கள், இப்படின்னு எக்கச்சக்க நட்சத்திரங்கள். அதுல பிரதீப் அண்ணா அவர்கள் பேசக்குள்ள அங்க நின்ற நண்பர்கள், நம்ம மீடியா துறை நண்பர்கள் பல பேர் சொன்னாங்க, சும்மா விசில் சத்தம் பறந்தது அப்படின்னு. 35 நாள் உள்ளுக்குள்ள இருந்த ஒருத்தர் கமல்ஹாசன், 55 65 வருடங்கள் சினிமால இருந்த ஒருத்தர், அவர் வந்து இவர் மீது ஒரு இல்லாத குறைய சரி ஒரு குறைய சொல்லி உமன் விடயத்தில் இவர் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பின ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அங்க நிறைய பெண்கள் இருந்தாங்க. விசில் சத்தம் போட்டு பிரதீப் பிரதீப்னு சொல்லி அத்தனை நட்சத்திரங்களுக்கு மத்தியில பிரதீப்னு சொல்லி பிரதீப்புக்கு கைதட்டல் கொடுத்து அவரை வரவேற்கிறாங்க, ராஜ மரியாதை அப்படின்னு பார்க்கக்குள்ள கமல்ஹாசன் இல்ல எவ்வளோ பெரிய ஒரு ஆளா இருந்தா கூட உண்மை இல்லாம ஒரு விடயத்தை அநீதியா நடத்தினா அந்த அநீதி ஜெயிக்காது, உண்மைதான் ஜெயிக்கும் அப்படி என்பது பிரதீப் அண்ணாக்கு கிடைக்கின்ற அந்த வரவேற்புகள் வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ அதுல பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து அவ்வளவு தூரம் ஒரு எளிமையா அந்த ஒரு இன்னசென்டான அவருடைய பேச்சு, அந்த முகம் அண்ட் அவருடைய அந்த ஃபேமஸான சிரிப்போட அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ஒரு ஹைலைட்டா இருக்கு. 1000 நட்சத்திரம் வந்தாலும் அந்த பிரதீப் பண்ற ஒருத்தர் தான் அந்த ஸ்பாட்லைட்னுவாங்கல்ல, அப்படி இருந்தாரு. இது உண்மைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, சரிங்களா? கமல்ஹாசன் பண்ண அநீதிக்கு கிடைத்த மாபெரும் தோல்வி, பிரதீப் அவர்கள் பக்கம் இருந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. இது வந்து பிரதீப் அண்ணா தொடர்பான அப்டேட். சரி, அடுத்தது இந்த Bigg Boss 7 Tamil November 4 2023. Bigg Boss ரசிகர்கள் மட்டுமில்ல, கொமனா இருக்கின்ற ஒரு நல்ல மனுஷன் அப்படின்ற யாராலையுமே மறக்க முடியாத ஒரு இது. கமல்ஹாசன் அவ்வளவு தூரம் மக்கள் பார்க்குறாங்க, கேமரா இருக்கு அப்படின்னது இல்லாம மாயாக்கு சேவை செய்யணும் என்ற ஒரே ஒரு நோக்கில் அவர் அரங்கேற்றிய ஒரு பொய்யான ஒரு நாடகம். அப்ப அதுக்கப்புறமே பிக் பாஸ்ன்றது ஒரு ஆட தொடங்கி இருக்கு, சரிங்களா? முக்கியமா கமல்ஹாசனுக்கு துணை போன அதை நடத்தின நபர்களே வந்து இப்போ ஒரு கொஷின் மார்க்காக இருக்காங்க. இப்போ இந்த பிக் பாஸை வாங்குறதுல இன்னொரு சேனல் வந்து ஜியோ வந்து பயங்கரமாக போட்டி போட்டு கொண்டிருக்கு. ஸோ அதனாலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை வந்து விஜய் டிவி நடத்துமா இல்லை ஜியோ நடத்துமா அப்படிங்கிற மாதிரி போட்டி இருக்கு. பட் இதன் முடிவுகள் வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சைட்லேருந்து வருகின்ற அப்டேட் வந்து விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ்ன்றது பெரியதொரு பொக்கிஷம், சரிங்களா? எந்த ஷோ ஃப்ளப் ஆனாலும் அவங்க 365 நாள் ஒரு 100 ஷோ நடத்தி அது ஃப்ளப் ஆனாலும் நட்டம் அடைஞ்சாலும் அதை வந்து பிக் பாஸ் என்ற ஒரு ஷோ மூலமாகவே அவங்க எடுத்துருவாங்க, திரும்ப எடுத்துருவாங்க, டிஆர்பி எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஷோவை வந்து விஜய் டிவி பெரும்பாலும் விட மாட்டாங்க. ஸோ பல பேர் கேட்குறாங்க இந்த முறை பிக் பாஸ்ன்றது சேனல் கைமாறுமா அப்படின்னு. பட் என்னுடைய அறிவின்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற அப்டேட்டின் படி எது நடந்தாலும் விஜய் டிவி வந்து இந்த பிக் பாஸை விட மாட்டாங்க அப்படின்றதுதான் கிடைக்கின்ற ஒரு இது. பட் பெரியதொரு மைனஸ் என்ன அப்படின்னா அந்த நவம்பர் 4 நடந்த அநீதி, சரிங்களா? பட் நம்ம மேக்கு அப்புறம் பார்ப்போம் யாரு இதை நடத்த போறாங்க அப்படி என்பது, சரிங்களா? கடவுள் இருக்காருன்றது பல விடயங்கள்ல நமக்கு இப்பயும் காலம் உணர்த்தி கொண்டிருக்கு, நல்ல விடயம் தான், சரிங்களா? ஓகே, அடுத்தது ஜனனி மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் ஜனனி மேம் அவர்கள் கண்டிப்பா பிக் பாஸ் 6 தமிழ்ல 20 பேர் போனார்கள். அதுல இப்போ சீசன் 6ல் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எப்படி ஒரு துரோகம் நடந்துச்சோ அதே மாதிரி துரோகங்கள் வந்து ஜனனி அவர்களுக்கு சீசன் 6 நடந்துச்சு. பட் இங்க அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஒரு பாடமா இருக்காங்க அப்படின்னா அவங்க மனது நொந்து போக இல்லை, எந்த கூட்டத்திலையும் அவங்க இருக்கல. ஷோவை நடத்தின கமல்ஹாசன், பிக் பாஸ் டெக்னாலஜி டீமே அவங்கள மைண்ட் வாஷ் பண்ண முயற்சி செஞ்சாலும் நீ மாயாக்கு சேவை செய் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் பண்ணா கூட அவங்க சிங்கம் சிங்கமா நின்னாங்க, சரிங்களா? இப்போ ஜனனி மேம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் அதே தான் நடந்துச்சு. பட் அவங்க வந்து ஒரு இப்போ அமுதவாணன் சார் அவர்கள், தனலட்சுமி அவங்க, ஸோ அவங்க கூட அந்த ஒரு பேசின விதம் பழையக்குள்ள வெளியில வந்து ஓகே இவங்களும் ஒரு டீம் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாய விண்பை காமிக்கப்பட்டது. அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டியோட வெளியில வந்தாங்க. அவங்கள வீழ்த்துவதற்குன்னே பல பேர் வந்து பல வேலைகள் செய்தார்கள், சரிங்களா? பட் அவங்களோட நல்ல மனசு நல்ல குணம் வந்து அந்த நெகட்டிவிட்டியை அடியோடு அழிச்சிட்டு இப்போ அந்த 20 பேர் சீசன் 6ல போனாலும் ஜனனி குணசீலன் அப்படின்னு ஒருத்தங்க மட்டும்தான் பார்க்க முடியுது. அவங்கள பற்றிய ப்ராஜெக்ட், அவங்கள பற்றிய அப்டேட் தான் வர முடியுது. தான் நான் சொல்றேன்ல, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும்னு. கெட்டவங்க ஆடுவாங்க, காணாம போயிடுவாங்க. நல்லவங்க கீழே விழுற மாதிரி அழியிற மாதிரி இருக்கும், ஆனால் அழிய மாட்டாங்க, அவங்க தான் நிற்பாங்க அப்படின்றதற்கு இந்த சீசன் 6 பிக் பாஸ் வந்து உதாரணம். அதில் ஜனனி அவர்களுக்கு மட்டும்தான், ஜனனி மேம் அவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் சினிமாலும் சரி இப்போ விளம்பரத்துறைகள்லையும் சரி, காலேஜஸ் ஃபங்க்ஷன்லையுமே சரி, அழைப்பிதழ்களும் வாய்ப்புகளும் கிடைச்சி கொண்டிருக்கு. இதுதான் உண்மை. நான் அப்போவே சொல்லியிருப்பேன், 1 இயர் கழிச்சு பார்ப்போமா யார் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இவங்க மட்டும்தான் இருக்காங்க, சரிங்களா? நேற்றும் கூட ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக ஜனனி மேம் அவர்கள் போயிருந்தாங்க. அவங்க கூட அமுதவாணன் சார் அவர்களும் போயிருந்தாங்க. பட் அங்கே ஹைலைட் வந்து தலைவி தான், சரிங்களா? சீசன் 6ல் நம்ம அவங்கள தான் தலைவினோம். ஸோ ஜனனி மேம் தான், சரிங்களா? ஓகே. ஸோ இதில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக ஜனனி மேம் அவர்கள் ஓகே, அவங்க வின் பண்ணிட்டாங்க. வின்ன்றது நம்ம டைட்டில் அடிக்கிறது அது ஒரு வெற்றி. ஆனால் அந்த ஒரு வருடங்களுக்கு அப்புறம் நம்ம அப்படி அப்போ பேசப்பட்ட மாதிரி இப்போ பேசப்படுறோமா? வாய்ப்புகள் வருதா? பிக் பாஸ்க்குள்ள எதுக்கு போகிறாங்க? பட வாய்ப்புகள், இப்படியான வாய்ப்புகள், மரியாதைகளுக்கு தான். ஸோ அது ஆஃப்டர் 1 இயர் தொடர்ந்து கிடைக்குதா? அந்த பிக் பாஸ் மொமெண்ட்ல கிடைச்ச மாதிரி ரசிகர்கள் இப்போ எந்த அளவுக்கு இருக்கு, வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படி என்பதுதான். அதுல பாக்கிக்குள்ள சீசன் 6ஓட வந்த போட்டியாளர் கம்பேர் பண்ணிக்குள்ள she is the winner, சரிங்களா? ஏன்னா அவங்க பேசப்படுற அளவுக்கு, அவங்க கொண்ட வாய்ப்புகள் கிடைக்கப்படுற அளவுக்கு வேற யாருக்குமே இந்த சீசன் 6ல வந்தவர்கள் இல்லை, கிடைக்கல. பாதி பேர் காண இல்லை, பேச்சே இல்லை, சரிங்களா? அது நமக்கு தேவையில்லை. இங்க இவங்க வந்து இவங்களுடைய உண்மையான வெற்றியை காமிச்சிருக்காங்க, படங்கள் மூலமும் சரி, கிடைக்கின்ற நிகழ்ச்சிகளின் மூலமும் சரி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஜனனி மேம் அவர்களுடைய அச்சீவ்மெண்டா அப்படின்னா சத்தியமா இல்லை. அவங்க வந்து ஒரு இதை விட ட்ரிபிள் மடங்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். நான் மீடியா துறையில் இருக்க நண்பர்கள், சினிமா துறையில் இருக்க நண்பர்கள், 2-3 பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாம போச்சு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துச்சு நம்மளுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நண்பர்கள் மூலம். அது சரியான கான்டாக்ட் பண்ற முறை தெரியல, அவங்கள மீட் பண்ண முடியல அப்படின்றதுல இப்போ ஒரு சக்சஸான ஒரு படத்துல அவங்களுக்கு தான் முதல் வாய்ப்பு போக இருந்துச்சு. பட் அவங்க கூட பேச முடியாதபடியா வேற ஒருத்தங்களை போட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சில சில ஆல்பங்கள் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கு. அதுல கூட அவங்கள பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள், பட் அவங்களால எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்றது இல்ல உண்மை அப்படின்ற தெரியாமலே அந்த வாய்ப்புகள் வந்து வேறு நபர்களுக்கு போயிருக்கு. ஸோ அதுதான் நான் சொன்னேன், இப்போ ஜனனி மேமோட க்ரௌத் வந்து இப்பயே அந்த சீசன் 6ல இருக்கிற நபர்கள் அவங்களாம் ஜொலித்து கொண்டிருக்காங்க. ஆக்சுவலா இதை விட ஒரு 3-4 மடங்கு அவங்க வந்து பேச வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகளாக இருக்க வேண்டியது அது மிஸ் ஆகிருக்கு. வருங்காலத்தில் அது மிஸ் ஆகாம அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகள் அவங்களுக்கே போய் சேரணும். அவங்கள கான்டாக்ட் பண்றதுக்கான வசதிகள் சினிமாவில் இருக்கின்ற தயாரிப்பாளர்களும் சரி, டைரக்டருக்கும் சரி ஈஸியாக இருக்கணும். அண்ட் அவங்களுக்கு போகிற அந்த மெசேஜஸ் எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும் அப்படி என்பதுதான் என்னுடைய விருப்பமும் என்னுடைய ரெக்வஸ்ட்டும், சரிங்களா? ஸோ பல நண்பர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது முதல் ஃபஸ்ட்டு ஜனனி அவர்களை பொருள் இருந்துச்சு, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாமல் போச்சு, பதில் வராமல் போச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போவே she is already நிறைய வாய்ப்புகளில் இருக்குது. விஜய் சேதுபதி அண்ணாவோட படங்கள் கூட இருக்குது. அப்புறம் இன்னும் 2-3 படம் கேள்விப்பட்டேன். அதை பற்றி நான் ஒரு வீடியோ ஃபுல்லாக டீட்டெயில் எடுத்து போட்டு சொல்கிறேன். ஸோ 2-3 படங்கள்ல இருக்குது. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு பெரிய பெரிய இது வந்து அது போக இருந்து அது வந்து கான்டாக்ட் பண்ண முடியாமல் பாதை மாறி போயிட்டு அப்படி என்பது உறுதியாக கிடைக்கப்பட்ட இது. அதுவும் கிடைச்சிருந்தா இன்னைக்கு அவங்களோட ரேஞ்ச் வந்து வேற. இப்பவே பல பேர் அண்ணாந்து பார்க்குறாங்க. அது வந்து இன்னும் டாப்ல இருந்திருக்க வேண்டியது. அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு அதையும் அவங்க வருங்காலங்களில் மிஸ் ஆகாம பார்த்துருந்தாங்கன்னா she will rocked. சரிங்களா? சீசன் 8 முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஜனனி அவர்களை பற்றிய பேச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு வேணும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.